ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த அவசர உலகில் சரியான நேரத்தில் சாப்பிடாத காரணத்தினாலும் பட்னியாக இருக்கிறதுனாலும் அதிக அளவில் வந்து அல்சர் பிரச்சனைக்கு வந்து எல்லாருமே ஆளாகிறோங்க. இப்படி சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இரைப்பையில் சுரக்கப்படுற அமிலம் இருக்குங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக இரைப்பை சு சுவற்றை வந்து அரித்து புண்ணாக்கி விடுங்க. இதையே தான் நம்ம வந்து அல்சர்னு சொல்லப்படும். அல்சர் வந்து வயிற்றில் உருவாகிற புண்கள் தான், சரிங்களா? உணவு குழாய், இரைப்பை மற்றும் சிறுகுடலின் முன்பகுதியில் இருக்கும் உட்சுவரில் உருவாகும் புண்கள் தான் வயிற்று புண்ணு, இல்லைன்னா குடல் புண்ணுன்னு சொல்கிறோம், அல்சர்னு சொல்கிறோம், சரிங்களா? இந்த அல்சர் வந்துட்டால் ரொம்ப வந்து எது சாப்பிட்டாலும் கஷ்டப்படுவாங்க. வந்து பட்னி கடந்த போது கடந்திருப்பாங்க. அப்புறம் இப்போ வந்து எதுவுமே சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஏன் காரமும் சாப்பிட முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய உணவுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதுலேருந்து விடுபடலாங்க சீக்கிரமாக. நான் சொல்கிற குறிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்சர்லேருந்து சீக்கிரமாக மீண்டு வந்துடுவீங்க, சரிங்களா? தினமும் வந்து தயிர் சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஆனாலும் எல்லாராலையும் தயிர் சாப்பிட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க வாரத்துக்கு மூன்று முறையாவது தயிரை சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிறந்த பலன் கிடைக்குங்க. அதே போல் வந்துங்க முட்டைக்கோஸில் வந்து குளூட்டமைன் வந்து இருக்குது. அது வந்து வயிற்று புண்களை வந்து எதிர்க்கிற தன்மை உடையதுங்க. அதனால் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு ஆனால் முட்டைக்கோஸ் பிடிக்காது. ஆனால் நம்ம அல்சர்லேருந்து விடுபடுறதுக்கு சேர்த்துக்கிறது நல்லதுங்க, சரிங்களா? வாரத்துக்கு மூன்று முறை திராட்சை பழச்சாறு அருந்துங்க. ரொம்ப அல்சரில் கஷ்டப்படுறீங்களா? அப்போ திராட்சை பழச்சாறு வந்து அருந்துங்க, சரிங்களா? ஏன் தினமும் வேண்டாம்னு சொல்கிறோம் அப்படின்னா, தினமும் வேண்டாங்க, எல்லாராலையும் பண்ண முடியாது, அது ஒரு காரணம் இல்லை. தினமும் குடிக்க வேணாம், வாரத்துக்கு மூன்று முறை குடிங்க, சரிங்களா? ஒன்றுமே வேண்டாங்க. அல்சர்னால ரொம்ப வந்து வ வயிறு வலி இல்லை, வயிறு சாப்பிட முடியல, உப்புசம் அப்படின்லாம் கஷ்டப்படுறீங்களா? அப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வந்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சிறந்த மருந்தாக இருக்குங்க. வந்து ஃபஸ்ட்டில் முதல் நாள் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் குடிங்க. அப்புறம் வாரத்துக்கு மூன்று நாட்களில் இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க பாருங்கள், அல்சர் இருந்த இடமே தெரியாதுங்க. மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப அல்சருக்கு நல்லதுங்க. அதனால் வந்து மணத்தக்காளி கீரையை சூப் வச்சு குடிங்க. அப்படி இல்லைன்னா வந்து அதை வந்து கீரையாக சமைச்சு சாப்பிடுங்க. மணத்தக்காளியை வந்து கூட்டு வச்சு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு வகையில் அந்த கீரையை சேர்த்துக்கோங்க, சரிங்களா? பாசிப்பருப்பு சேர்த்து அந்த கீரையை கூட்டு செய்து அதை சும்மா கூட அப்படியே வெறுமனே சாப்பிடுங்க. அதுவுமே உங்களுக்கு நல்ல பயன் தருங்க.
அதே போலங்க அவ்வப்போது வந்து என்னென்னா புதினா ஜூஸு, புதினா துவையல், புதினா சாதம், ஏதாவது ஒரு வகையில் புதினாவை வந்து சேர்த்திட்டே இருங்க, அதுவும் நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கி, புடலங்காய், பூசணிக்காய், தர்பூசணி, வெள்ளரிக்காய், நுங்கு, இளநீர், இந்த மாதிரி நீர் சத்து நிறைந்த உணவுலாம் இருக்குது இல்லைங்களா, அதை அதிகமாக சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதனுடைய சத பகுதியை எடுத்து அதனோட வந்து ஏலக்காய் ஒன்று, அப்புறம் பனக்கற்கண்டு சேர்த்து அடிச்சுட்டு அதை வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடிச்சு வாங்க, உங்களுக்கு அல்சர் நோயே குணமாயிடுங்க. எனக்கு தெரிந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, நேந்திரங்காய் வந்து சிப்ஸ் சிப்ஸ் போடுவோம், அந்த காயை எடுத்து அதை வந்து வெயிலில் காய்ச்சி பொடி பண்ணி வச்சுக்குவாங்களாமா. அதை வந்து தண்ணியில் கரைச்சி குடித்தா கூட அந்த அல்சர் வந்து ரொம்ப சீக்கிரமாக நல்லாயிடுங்களாமா. அதையும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.